Mountain stream enclave. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
Mountain stream.
Enclave.
Enclave இருக்கோம். சைட்டு மொத்தம் மொத்தமாக வந்து முப்பத்தஞ்சு ஏக்கர். எத்தனை ஏக்கரு?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு ஏக்கரு. டோட்டலாக வந்து இப்போ இப்போ அவைலபிள் பிளாட் வந்து இரநூறு பிளாட் தான் இது இருந்ததுங்க. லான்ச் பண்ணி இந்த டுவெண்ட்டி டேஸில் மட்டும் நூற்றி நாற்பது பிளாட் மேலே சோல்டு அவுட். நூற்றி நாற்பது மேலே நூற்றம்பது கிராஸ் ஆகிருக்கும். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம வந்து Chengalpattu Chengalpattu சொல்லுவாங்க. ஆனால் Chengalpattu க்கு முன்னாடி Chengalpattu ஊருக்குள்ளேயே போக தேவையில்லை. நிறைய பேர் இருந்து இப்போ மூவ் பண்ணுவாங்க. எங்கே Chengalpattu க்கு அருகாமையில், Chengalpattu க்கு அருகாமைன்னு சொல்லுவாங்க. எங்கே சொல்லுவாங்க? Chengalpattu வந்து பத்து கிலோமீட்டரோ அஞ்சு கிலோமீட்டரோ வெளியில் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம எங்கே இருக்கோம்?
Chengalpattu Chengalpattu க்கு
Before Chengalpattu முன்னாடி.
Chengalpattu க்கு முன்னாடி Chengalpattu டோல்கேட் தாண்டின உடனே, அதான் ஜஸ்ட் இந்த மலைக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு.
முன்னாடியே. அறநூறு.
ஆமாம், இந்த பக்கம் நம்மளோட சைட்டு. நியரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கே? மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி அப் இந்த பக்கம் நம்ம இருக்கோம்.
ஆப்போசிட்.
நீங்கள் Chengalpattu நியரஸ்ட் ஏரியாலேயே இந்த மாதிரி ஒரு வியூ லேண்டு எங்கேயுமே கிடையவே கிடையாது. பக்கா வில்லா பிளாட்ஸு, பக்கா வில்லா பிளாட்ஸ். இதுக்குள்ளே வந்து அப்பார்ட்மெண்ட்டு, இண்டிவிஜுவல் ஹவுஸு. இன்னும் த்ரீ இயர்ஸில் வந்து இது வேறு லெவலில் கொண்டு வர போகிறோம். நாங்களே வந்து சூப்பர் மார்க்கெட்டு, ஜிம்மு, இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ், நிறைய அம்யூனிட்டிஸ். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் என்னென்னலாம் அம்யூனிட்டிஸ் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு gated communities, villa type plots, amenities, எல்லா எல்லா அம்யூனிட்டிஸும் இங்கே வருது. இப்போ இந்த வியூ பார்த்தீங்கன்னா இப்படி எப்படி எப்படிங்க இருக்குது? சைட் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கும்.
அருமையாக இருக்குது. இங்கே கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஒரு பங்களா டைப்பில் ஒரு வந்து வில்லாஸ், அப்பார்ட்மெண்ட்டு இது மாதிரிலாம் இருந்தால் எப்படி இருக்கும்? இப்போ சென்னை சிட்டிக்குள்ளே நியரஸ்ட்டில் அண்ணா நகர் ஏரியா போனால் எப்படி இருக்கும்? ஒரு போட் கிளப் போனால் எப்படி இருக்கும்? ஒரு மா ஆரியபுரம் போனால் எப்படி இருக்கும்? க்ரீன்வேஸ் ரோடு போனால் எப்படி இருக்கும்? சில நேரம் பார்த்துருக்கீங்களா? பெசன்ட் நகர் ஏரியா போனால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு ராயல்ட்டி எப்படி, ஒரு ராயல் பீப்புள் எப்படி வசிப்பாங்களோ அந்த மாதிரி சென்னை நியரஸ்ட்டில் வேறு இடம் எங்கேயுமே கிடையாது. இன்றைக்கி எல்லாரும் வந்து சென்னை இப்போ ஏதோ ஒரு ரீச்சாக இருக்குது. சென்னைனா ஏதோ ஒரு ரீச்சாக இருக்குது. Chengalpattu தாண்டி maduranthagam போயிடுச்சு. Chengalpattu தாண்டி maduranthagam போயாச்சு. செங்கல் சிட்டிக்குள்ளே நியரஸ்ட் எனக்கு சார் எனக்கு சிட்டிக்குள்ளே வேணும், சிட்டிக்குள்ளே வேணும்னா இப்போ ஃப்யூச்சரில் இன்றைக்கி சிட்டிக்குள்ளே வந்து பொல்யூஷன் நிறைய நிறைய பிரச்சனை இருக்குது. சவுண்ட், நாய்ஸு, தண்ணி, நல்ல தண்ணி இல்லாமல்.